உங்கள் அறையை குளிர்வித்து அற்புதமாக தோற்றமளிக்கும் 5 தாவரங்கள். ஐந்தாவது எண் வேப்ப மரம். இந்த மரம் ஒரு இயற்கை குளிர்விப்பான் மற்றும் காற்று சுத்திகரிப்பான். நீங்கள் இதை ஒரு தொட்டியிலோ அல்லது தரையிலோ வளர்க்கலாம். அதற்கு சூரிய ஒளியை கொடுங்கள். நான்காவது எண் கற்றாழை. இது மருத்துவ குணம் கொண்டது மட்டுமல்ல, குளிர்ச்சியையும் தருகிறது. இதற்கு மிக குறைந்த பராமரிப்பு தேவை. சூரிய ஒளியை உறிஞ்சுவதை விரும்புகிறது. மூன்றாவது எண் பாம்பு செடி. நகங்களைப் போலவே கடினமான இந்த செடி நீங்கள் தண்ணீர் ஊற்ற மறந்தாலும் உயிர் வாழும். இது காற்று மாசுபடுத்திகளை வடிகட்டி உங்கள் அறையை குளிர்ச்சியாக வைத்திருக்கும். இரண்டாவது எண் மூங்கில். வேகமாக வளரும் இந்த செடி உங்களுக்கு சிறந்த நிழலை கொடுக்கும் மற்றும் மூலையிலோ அல்லது வெளிப்புறத்திலோ அற்புதமாக தோன்றும். மிக குறைந்த பராமரிப்பு. ஒன்றாவது எண் அரேகா பனை. இது வெப்பமண்டலத்தை வீட்டிற்கு கொண்டு வருவது போன்றது. இந்த செடி காற்றில் ஈரப்பதத்தை சேர்க்கிறது மற்றும் மிதமான ஒளி மற்றும் நீர்ப்பாசனத்தை விரும்புகிறது. இந்த செடிகள் அற்புதமாக தெரிவதில்லை, அவை உங்களிடத்தை குளிர்வித்து உங்கள் காற்றை சுத்தம் செய்கின்றன. மேலும் சிறந்த விஷயம் என்னவென்றால் அவர்கள் பதிலுக்கு அதிகம் கேட்பதில்லை. உண்மையில் வேலை செய்யும் கூடுதல் பசுமை ஹேக்குகளுக்கு மேலும் பலவற்றை பின்தொடருங்கள்.